வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நம்ம சேனலை ரொம்ப நாளாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம பெய்டு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் எதுவும் பெருசாக பண்ணுறது கிடையாது. But it's getting tough these days. So என்னோட ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம சேனலோட க்ரோத்துக்கு உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை பண்ணுங்கள். அதுக்கான UPI ID இப்போ ஸ்க்ரீனில் வரும் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். அண்ட் அப்ராடில் இருக்கவங்களுக்கு buy me a coffee லிங்கையும் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்து பண்ணுங்கள். Welcome to Haunted Times. The Angels of Mercy ஸ்டோரியோட அடுத்த பார்ட் தான் இது. முதல் ரெண்டு பாகத்தை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்கள், அப்போ தான் அந்த கண்டினியூவேஷன் உங்களுக்கு புரியும். எஸ்ஐ பிரகாஷ் அந்த லேடியோட உண்மையான பெயரையும் அட்ரஸையும் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அந்த லேடியோட வீட்டை செக் பண்ண ரெண்டு கான்ஸ்டபிள்ஸோட அங்கே போனாரு. அந்த வீட்டோட ஒரு ரூம்ல இருந்த விஷயங்களை பார்த்து அங்க போனவங்க எல்லாருமே ஷாக் ஆகி நின்னாங்க. எஸ்ஐ பிரகாஷ் முதல்ல அந்த ரூமுக்குள்ள போனதும் பார்த்தது அந்த ரூமோட சுவர்கள்ல ஒட்டப்பட்டிருந்த போட்டோக்களை தான். அந்த போட்டோஸ் எல்லாமே வயசானவங்களோட போட்டோஸ். அதுல மிஸ்டர் நரசிம்மன் அண்ட் அவரோட ஒய்ஃப் போட்டோவும் இருந்துச்சு. அவங்களோடது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய எல்டர்லி கப்பலோட போட்டோஸ் அங்க ஒட்டப்பட்டிருந்துச்சு. அந்த போட்டோஸ்க்கு கீழே அவங்களோட பெயர்களும் எழுதப்பட்டிருந்துச்சு. Mr and Mrs Murthy, Mr and Mrs Krishnakumar, Mr and Mrs Dhananjayan, Mr and Mrs அருணன்னு 10 elderly கப்புள்ஸோட photos அந்த சுவற்றில் ஒட்டப்பட்டிருந்துச்சு. அதுல சில தனி நபர்களும் அடக்கம். அந்த ரூம்லயே இன்னொரு பக்கத்துல ஒரு பெரிய டேபிள் போடப்பட்டிருந்துச்சு. அது மேல ஃபுல்லா ஃபைல்ஸ் அடுக்கப்பட்டிருந்துச்சு. அதை ஒவ்வொன்றா எடுத்து பார்த்த பிரகாஷ்க்கு அடுத்த ஷாக் காத்து இருந்துச்சு. அந்த ஃபைல்ஸ் ஒவ்வொன்றிலையும் அந்த சுவற்றில் ஒட்டப்பட்டிருந்த நபர்களோட பெயர்கள் எழுதப்பட்டிருந்துச்சு. அந்த ஃபைல்ஸ்ல தேடி பார்க்கும்போது மிஸ்டர் நரசிம்மனோட ஃபைலும் இருந்துச்சு. அதை மட்டும் முதல்ல ஓபன் பண்ணி பார்த்தாரு அந்த எஸ்ஐ. முதல் பக்கத்துல நரசிம்மனோட போட்டோவும் அவரோட ஒய்ஃப் போட்டோவும் ஒட்டப்பட்டு அவங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் எழுதப்பட்டிருந்துச்சு. அந்த பேஜோட எண்ட்ல கேஸ் ஸ்டேட்டஸ்ன்ற காலம்ல இன் ப்ராக்ரஸ்னு எழுதப்பட்டிருந்துச்சு. அந்த ஃபைல்ல அவங்க ரெண்டு பேரை பத்தின அவ்வளோ டீட்டெயில்ஸ் சேகரிக்கப்பட்டிருந்துச்சு. அவங்க எங்க இருக்காங்க, அவங்க கூட யாரெல்லாம் இருக்காங்க, வீட்டில் யாராவது வேலை செய்யறாங்களா, எப்பெல்லாம் வெளியே வர்றாங்க, வந்தா எங்க போறாங்க, அவங்களோட வழக்கமான ரொட்டீன் என்ன, ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு எங்க போறாங்க, அவங்களோட உடல்நிலை என்ன, என்ன மாதிரியான மருந்துகளை எல்லாம் சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு பசங்க இருக்காங்களா இல்லையா, அப்படி இருந்தா பசங்களோட எந்த அளவுக்கு கான்டாக்ட்ல இருக்காங்க, இந்த மாதிரியான எல்லா தகவல்களுமே ரொம்ப டீட்டெயிலா அந்த ஃபைல்ல இருந்துச்சு. இந்த தகவல்களையெல்லாம் அவங்க எப்போ இருந்து கலெக்ட் பண்ணாங்கன்னு தெரியல. ஆனா கிடைச்ச டாக்குமெண்ட்ஸை வச்சு பார்க்கும்போது இவங்க நரசிம்மனோடையும் அவரோட மனைவி கூடயும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் பேச ஆரம்பிச்சிருந்தாங்கன்னாலும் அதுக்கு பல மாதங்களுக்கு முன்னாடி இருந்தே அவங்கள பத்தின எல்லா டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்றது அந்த ஃபைலை பார்க்கும்போது நல்லாவே தெரிஞ்சுது. அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு நல்லா யோசிச்சு தான் அவங்கள அப்ரோச்சே பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க ஏதோ எடுத்தோம் கவுத்தோன்னெல்லாம் பண்றது கிடையாது. அவங்க கரெக்டாக பிளான் பண்ணி வெயிட் பண்ணி அவங்களோட ஒவ்வொரு நகர்வுகளையும் மேற்கொள்றாங்க. சரி, இவ்வளோ ப்ரீ பிளான்டா இதை பண்றதுக்கு காரணம் என்ன? கண்டிப்பா பணம் மட்டும் கிடையாது. பணம் மட்டுமே இவங்களோட உண்மையான குறிக்கோளா இருந்தா அதை இவங்களால ஈஸியா ஆக்சஸ் பண்ணி இருக்க முடியும். But they are not money minded. அப்போ வேற ஏதோ பிசார் ஐடியாலஜிக்காக இதை பண்றாங்களா?
தெரியல. ஒருத்தங்களை இறந்து போக தூண்டுறது, அதுவும் வயசானவங்களை இறந்து போக தூண்டுறதுக்கு பின்னாடி என்ன ஐடியாலஜி இருக்க முடியும்? அங்க இருந்த ஃபைல்ஸையெல்லாம் அனலைஸ் பண்ணும்போது இவங்க தனியா இதை பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லைன்றதும் அவருக்கு புரிய வந்துச்சு. இதை பத்தி யோசிக்க யோசிக்க எஸ்ஐ பிரகாஷோட தலை கிர்ருன்னு சுத்த ஆரம்பிச்சது. அப்போதான் இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்ணி அந்த ரூம்ல பார்த்ததையெல்லாம் அவர்கிட்ட சொல்லி இருக்காரு. அந்த விஷயங்களை கேட்டதும் தான் அந்த லேடி கிட்ட இன்டராகேஷன்ல ஈடுபட்டிருந்த இன்ஸ்பெக்டருக்கு அவரோட டவுட் சந்தேகம் இல்லாம உறுதியாச்சு. இன்வெஸ்டிகேஷன்ல சாருவோட உண்மையான பேரை சொன்னதும் அந்த லேடி ஷாக் ஆகி உட்காந்துருந்தாங்க. அதை தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் அந்த லேடி கிட்ட பேச ட்ரை பண்ணும்போது அந்த லேடி விசும்பி அழ ஆரம்பிச்சாங்க. இதை கவனிச்சதும் இனி இவங்க கிட்ட இருந்து டீட்டெயில்ஸை வாங்கிட முடியும்னு அந்த இன்ஸ்பெக்டருக்கு நல்லாவே புரிஞ்சுது. சரி, கொஞ்சம் டைம் கொடுப்போம்னு சொல்லிட்டு ஜீப்பை எடுத்துக்கிட்டு எஸ்ஐ பிரகாஷ் போயிருந்த அந்த லேடியோட வீட்டுக்கு போனாரு இன்ஸ்பெக்டர். அங்க இவருக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க வர்றதுக்குள்ளாரியே மற்ற வேலைகளெல்லாம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த இடத்த வந்து பார்த்தவர், எதையும் நீங்க தேவையில்லாம நகர்த்தல இல்ல, எல்லாத்தையுமே ஒன்று விடாம போட்டோ எவிடன்ஸா கலெக்ட் பண்ணுங்க, அண்ட் இந்த ஃபைல்ஸை எல்லாம் கரெக்டாக ரெக்கார்ட் பண்ணி நம்மளோட ஸ்டேஷனுக்கு கொண்டு வாங்க, கண்டிப்பா இது நாம நினைச்சதை விட பெரிய விஷயம் தான் சொல்லியிருக்காரு அந்த இன்ஸ்பெக்டர். அதை கேட்டுட்டு ஓகே சார்னு அவர் சொன்னதையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சாரு எஸ்ஐ பிரகாஷ். அப்போ அந்த ஃபைல்ஸை எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் அந்த டேபிள்லயே கீழே இருந்த அவர் கவனிக்காம விட்ட ஒரு டிராயரை பார்த்திருக்காரு பிரகாஷ். அதை ஓபன் பண்ணவருக்கு இன்னொரு ஷாக் காத்து இருந்துச்சு. ஏன்னா அதுக்குள்ள மேலும் சில ஃபைல்ஸ் இருந்துச்சு. அதை எடுத்து பார்த்தா அது மேல கேஸ் க்ளோஸ்டுன்னு எழுதப்பட்டிருந்துச்சு. இதை பார்த்து அவருக்கு இன்னும் ஷாக் ஆச்சு. இதை இன்ஸ்பெக்டர் கிட்ட காட்டியிருக்காரு. அதை பார்த்து அவருக்கும் என்ன சொல்றதுன்னே புரியல. உடனடியா இதை பத்தியெல்லாம் அந்த லேடி கிட்ட கேட்டே ஆகணுன்ற ஒரு முடிவோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாரு அந்த இன்ஸ்பெக்டர். போலீஸ் ஸ்டேஷன் போனதும் இதை பத்தியெல்லாம் அவரோட ஹையர் அஃபீஷியலுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காரு. அவங்க இந்த விஷயத்தையெல்லாம் கேட்டதும் இதோட சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கிட்டு, நீங்க இந்த லேடியை அங்க வச்சு விசாரிக்க வேணாம், நம்மளோட எஸ்பி ஆஃபீஸ்க்கு கொண்டு வந்துருங்க, அங்க வச்சு விசாரிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காரு எஸ்பி. அதை மீற முடியாதுன்றதால போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த அந்த லேடியை உடனடியா எஸ்பி ஆஃபீஸ்க்கு ஷிஃப்ட் பண்ணாங்க. இந்த சமயத்துல அந்த ரூம்ல இருந்ததையெல்லாம் கவனமா டாக்குமெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா அங்க கைப்பற்றப்பட்ட பொருட்கள் எல்லாத்தையும் எஸ்பி ஆஃபீஸ்க்கு கொண்டு போனாரு எஸ்ஐ பிரகாஷ். அங்க போனதுக்கு அப்புறம் எஸ்ஐ பிரகாஷும் அந்த இன்ஸ்பெக்டரும் அந்த கேஸ் ஆரம்பிக்கப்பட்டதுல இருந்து கடைசியா அந்த ஃபைல்ஸை கைப்பற்றினது வரைக்கும் எல்லாத்தையுமே சொல்லி இருக்காங்க. இதையெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் அடுத்ததா அந்த லேடி கிட்ட தான் சார் இன்டரோகேஷன் பண்ணும், ஆரம்பிக்கலாமான்னு கேட்டிருக்காரு இன்ஸ்பெக்டர். அதுக்கு அந்த எஸ்பி ஓகேன்னு சொல்லியிருக்காரு. அந்த லேடியை விசாரிக்க இருந்த ரூம்ல அவங்களோட விசாரணையை லைவ் ரெக்கார்ட் செய்வதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்துச்சு. அந்த இன்ட்ராகேஷனை பார்க்கறதுக்காக ஒன் வே மிரர் பொருத்தப்பட்ட ஒரு ரூம்ல சில அதிகாரிகள் தயாரா இருந்தாங்க. அப்போ ஒரு லேடி கான்ஸ்டபிள் சாருவை அந்த ரூம்ல விட்டுட்டு போனாங்க. தனியா இருக்கும்போது அவங்க என்ன மாதிரி ரியாக்ட் பண்றாங்கன்றத ஒரு அரை மணி நேரம் அப்சர்வ் பண்ணதுக்கு அப்புறமா அந்த இன்ஸ்பெக்டரும் எஸ்ஐ பிரகாஷும் அந்த இன்ட்ரோகேஷன் ரூம்குள்ள போயிருக்காங்க. அந்த எஸ்ஐ கையில இருந்த ஃபைல்ல அந்த ரூம்ல எடுக்கப்பட்டிருந்த போட்டோஸ் எல்லாம் வைக்கப்பட்டிருந்துச்சு. உள்ள போனதும் அந்த போட்டோஸை எல்லாம் அங்க இருந்த டேபிள்ல எஸ்ஐ பிரகாஷ் ஒன்னொன்னா அடுக்க ஆரம்பிச்சாரு. பிரகாஷ் அந்த போட்டோஸை அடுக்கிற வரைக்கும் அமைதியா இருந்த இன்ஸ்பெக்டர் அந்த போட்டோஸை எல்லாம் அடுக்கி முடிச்சதுக்கு அப்புறமா பேச ஆரம்பிச்சாரு. என்ன மிஸ் சாரு, இப்ப பேசலாமான்னு கேட்டாரு அந்த இன்ஸ்பெக்டர். அதுக்கு எதுவும் ஆன்சர் பண்ணாம அந்த போட்டோஸைய பார்த்துக்கிட்டு இருந்தாங்க சாரு. இதுக்கு மேல அமைதியா இருந்து ஒன்னும் ஆக போறதில்ல சாரு, ஒழுங்கா பேசுங்கன்னு கொஞ்சம் அத்தாரிட்டியோடையே சொன்னாரு இன்ஸ்பெக்டர். அப்போ மெதுவா இன்ஸ்பெக்டரை நிமிர்ந்து பார்த்த சாரு பேச ஆரம்பிச்சாங்க. முதல்ல அவங்க பேச ஆரம்பிச்சது அவங்களோட பர்சனல் லைஃப்பை பத்தி தான். அவங்க யாரு, அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன, அவங்க எப்படி இதுக்குள்ள வந்தாங்கன்றத பத்தி தான் சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் உள்ள வந்தது the Angels of Mercy. அதை பத்தி பேச ஆரம்பிச்சதும் அதை பத்தி அவங்க சொன்ன ஒவ்வொரு தகவல்களும் போலீஸ் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒன்னா இருந்துச்சு. அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி சாரு யாருன்றதை பத்தி பார்த்தலாம். சாருலதா அம்மா அப்பா ரெண்டு பேரும் 70ஸ்லயே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க. இதனால ரெண்டு பக்கம் ஃபேமிலியுமே தள்ளி வச்சிருந்தாங்க. அப்பா அம்மா ரெண்டு பேருமே சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு பெரிய உத்தியோகத்துல இருந்தாங்க. அவங்களோட ஒரே பொண்ணு தான் சாருலதா. பிறந்ததுல இருந்தே கஷ்டம்னா என்னன்னே தெரியாம அப்பா அம்மாவோட பாசத்திலேயே வளர்ந்த ஒரு பொண்ணு. அப்படி அவங்களோட வாழ்க்கை ஸ்மூத்தா போய்கிட்டு இருந்த டைம்ல தான் அவங்க கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஒரு ட்ராஜடி அவங்களோட லைஃப்ல ஏற்பட்டுச்சு. சாருலதாவோட அப்பா ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போனாரு. அதுக்கப்புறம் அம்மா பொண்ணு ரெண்டு பேரும் தனியானாங்க. சாருலதாவுக்கு அவங்க படிக்கும் போதுல இருந்தே யூஎஸ்க்கு போய் செட்டில் ஆகணும்னு ரொம்ப ஆசை. இது அவங்களோட அம்மா அப்பா ரெண்டு பேருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது திடீர்னு அப்பா தவறிட்டதால யூஎஸ் போக வேணான்ற ஒரு முடிவுக்கு வந்திருந்தாங்க சாருலதா. ஆனா சாருலதாவோட அம்மா வேற மாதிரி யோசிச்சாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல வாழ்க்கை இப்படியே இருக்காது, கண்டிப்பா அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆன் ஆகிதான் ஆகணும்னு புரிஞ்சுகிட்ட சாருலதாவோட அம்மா அவங்கள இன்சிஸ்ட் பண்ணி மாஸ்டர்ஸ்க்காக யூஎஸ்க்கு போக வச்சாங்க. இது நடந்தது 90ஸோட எண்ட் டைம்ல. அந்த டைம்ல செல்போன்ஸ் எல்லாம் பெருசா இன்ட்ரடியூஸ் ஆகாத ஒரு காலகட்டம். மேக்சிமம் டெலிஃபோன்ஸ் மூலமா தான் ISD எல்லாத்தையுமே பண்ண முடியும். அப்படிதான் ரெண்டு பேரும் கான்டாக்ட்ல இருந்திருக்காங்க. அப்போ சாருலதா கொஞ்சமும் எதிர்பார்க்காத இன்னொரு டிராஜடி அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. என்ன நடந்திருக்குன்னா, சாருலதா யூஎஸ்க்கு போன ஒரு வருஷத்துக்கு அப்புறமா அவங்க அம்மாவோட உடல்நிலை மோசமடைய ஆரம்பிச்சிருக்கு. ஆனா இதை பத்தி அவங்க வெளியே சொல்லாமையே இருந்திருக்காங்க. அண்ட் ஒரு நாள் வீட்டில் அவங்க தனியா இருக்கும்போது ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாங்க. அவங்களோட பாடி கூட அடுத்த 2 நாட்களுக்கு அப்புறம் தான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இந்த விஷயம் போன்ல தெரிவிக்கப்பட்டதும் சாருலதா நொறுங்கி போயிருக்காங்க. அங்கிருந்து ஃபிளைட் பிடிச்சி இந்தியாவுக்கு வர்றதுக்குள்ளார அவங்க அம்மாவோட லாஸ்ட் ரைட்ஸை பக்கத்துல இருந்தவங்களே செஞ்சு முடிச்சிருக்காங்க. பதறிட்டு ஓடி வந்த சாருலதாவால அவங்களோட அம்மா முகத்தை கூட கடைசியா பார்க்க முடியாம போயிருக்கு. இதனால ஒரு குற்ற உணர்ச்சிக்கு ஆளானாங்க சாருலதா. ஒருவேளை அம்மா கூட நாம மட்டும் கடைசி காலத்துல இருந்திருந்தா கண்டிப்பா அவங்கள காப்பாத்தி இருக்கலாமே, தேவையில்லாம விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு கில்ட் அரிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா இந்தியாவிலேயே அவங்க படிச்சதுக்கேத்த வேலைகளுக்கு போக ஆரம்பிச்சாங்க. எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் அவங்களுக்கு ஏற்பட்ட கில்ட்ல இருந்து அவங்களால வெளியவே வர முடியல. அந்த கில்ட்ல இருந்து வெளியே வர சைக்காட்ரிஸ்ட் கிட்ட எல்லாம் போயிருக்காங்க. அப்போ அந்த சைக்காட்ரிஸ்ட் மூலமா இந்த மாதிரி வேற வேற பிரச்சனைகளால மனசளவுல கில்ட்டியா ஃபீல் பண்றவங்கள அதுல இருந்து வெளியே கொண்டு வர உதவக்கூடிய சில சப்போர்ட்டிவ் குரூப்ஸ் எல்லாம் இருப்பது பத்தி அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அதுல ஜாயின் பண்ணி அவங்களோட ட்ராமட்டிக் எக்ஸ்பீரியன்ஸை பத்தி எல்லாம் ஷேர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஏற்பட்ட அந்த கில்ட் மட்டும் போகவே இல்லை.
ஒருவேளை நாம மட்டும் நம்ம அம்மா கூட கடைசியா இருந்திருந்தோம்னா கண்டிப்பா காப்பாத்தி இருப்போமே, காப்பாத்தலனாலும் அவங்களுக்கு ஒரு தைரியமா இருந்திருக்குமே, யாருமே இல்லாத நிலையில எங்க அம்மா இறந்துட்டாங்களேன்ற ஒரு கில்ட் அவங்களுக்குள்ள திரும்ப திரும்ப ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கு. இதெல்லாம் நடந்தது 2000ங்களோட ஆரம்பத்துல. அப்போ ஒரு சப்போர்ட்டிவ் குரூப்ல அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கும் போது தான் ஒரு லேடி அவங்க கிட்ட வந்து பேசியிருக்காங்க. அவங்க மூலமா சாருலதாவுக்கு தெரிய வந்த ஒரு அமைப்பு தான் The Angels of Mercy. இந்த குரூப்பை பற்றி சொன்னதுக்கப்புறம் சில மாதங்கள் அந்த லேடி இவங்க கூட டச்லேயே இருந்திருக்காங்க. மேபி இவங்களை நம்பி அந்த குரூப்குள்ள கொண்டு போலாமா வேணாமான்னு எவால்வேட் பண்ணாங்களோ என்னமோ தெரியல. ஆனால் அவங்க கூட நிறைய முறை பல விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. இப்படி பல டெஸ்ட்டுக்கு அப்புறம் ஒரு 6 மாசம் கழிச்சு அந்த குரூப்போட முதல் மீட்டிங்க்கு அழைக்கப்பட்டாங்க சாருலதா. அந்த மீட்டிங்கை அட்டன் பண்றதுக்கு முன்னாடியே ரூல்ஸ் மாதிரி சில விஷயங்களை அவங்களுக்கு சொல்லி இருந்தாங்க. அதில் முதல் விஷயம், எந்த காரணத்தை கொண்டும் நீங்க உங்களோட உண்மையான பேர் அங்க யூஸ் பண்ணக்கூடாது. அங்க வர்ற மற்றவங்க கிட்டையும் அவங்களோட பேர் உட்பட எந்த விதமான பர்சனல் டீட்டெயில்ஸையும் கேட்கவே கூடாது. அதே மாதிரி அந்த மீட்டிங்ல பார்க்கக்கூடிய நபர்கள்ல வெளி உலகத்துல எங்கேயாவது பார்த்தாலும் தேவையில்லாம அவங்கள கான்டாக்டை பண்ணக்கூடாது, அன்டில் ஆர் அன்லெஸ் முக்கியமான தேவைகளை தவிர. அதே மாதிரி இந்த குரூப்பை பத்தியோ இந்த குரூப் சம்பந்தமா அட்டன் பண்ற மீட்டிங் பத்தியோ யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாது. ஒருவேளை அவங்களுக்கு அந்த குரூப்ல பார்ட்டிசிபேட் பண்ண விருப்பம் இல்லைன்னா முதல் மீட்டிங் அட்டன் பண்ணதுக்கு அப்புறமா ரெண்டாவது மீட்டிங்கான அழைப்பு வரும்போது அதை ஏற்றுக்காம விட்டுடலாம். ஒருவேளை ஒரு மீட்டிங்க்கு வந்துட்டு ரெண்டாவது மீட்டிங்க்கு ஒருத்தர் வரலன்னா அவங்கள எந்த காரணத்தை கொண்டும் மறுபடியும் யாருமே கான்டாக்ட் பண்ண மாட்டாங்க. இப்படி சில வினோதமான ரூல்ஸ் முதல் மீட்டிங்க்கு முன்னாடி சாருலதாவுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அவங்களும் அதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட சப்போர்ட்டிவ் குரூப்ஸ் நடத்தக்கூடிய மீட்டப்ஸுக்கெல்லாம் போயிருக்காங்க தான். ஆனா எங்கேயுமே இந்த மாதிரியான ரூல்ஸை அவங்க கேள்விப்பட்டதே கிடையாது. இந்த ரூல்ஸை எல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா அங்க போலாமா வேணாமான்னு கூட சாருலதா யோசிக்க ஆரம்பிச்சாங்க. பட் ஸ்டில் அப்படி என்னதான் அங்க நடக்குதுன்னு பாப்போமேன்னு முதல் மீட்டிங்கை அட்டன் பண்ணியிருக்காங்க சாருலதா. அந்த குரூப்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இதே மாதிரி பிரச்சனையால அங்கிருந்த பல மெம்பர்ஸ் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றது. அந்த குரூப்குள்ள போனதுக்கு அப்புறமா ஏதேதோ பல விஷயங்களை பத்தி சொன்னாங்க. முக்கியமா முதல் முறை அந்த மீட்டிங்கை அட்டன் பண்றவங்களுக்கு. ஆனா அதோட கோர் ஐடியா என்னன்னா, வயசானவங்களுக்கு அவங்களோட கடைசி காலத்துல அவங்களோட பிள்ளைங்க ஹெல்ப் பண்ணாம போற நிலையில நாம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அது எந்த வகையிலையா இருந்தாலும் சரி நாம ஹெல்ப் பண்ணணும். இதை நாம நேரடியா பண்ண முடியாது, சம்வாட் சீக்ரெட்டா தான் பண்ண முடியும். ஸோ அதுக்கு தேவையான எல்லா பயிற்சிகளையும் இந்த ஏஞ்சல்ஸ் ஆஃப் மெர்சி கொடுக்குன்னு சொல்லிட்டு அந்த குரூப்ல இணைக்கப்பட்டாங்க சாருலதா. எடுத்த உடனே சாருலதா அவங்க சொன்னதுக்கெல்லாம் ஓகே சொல்லல. என்னதான் அவங்க கில்ட்ல இருந்தாலும் நல்லது எது தப்பு எதுன்னு பிரிச்சு பார்க்க தெரிஞ்சிருந்திருக்கு போல. அவங்க முதல்ல சொன்ன விஷயமெல்லாம் சாருலதாவால ஏற்றுக்கொள்ற மாதிரியே இல்லை. அவங்க சொன்னதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது லிட்ரலி பெரியவங்களை அவங்களாவே நான் இறந்து போறேன்னு சொல்ல வைக்கணும். இதுதான் அந்த ஏஞ்சல்ஸ் ஆஃப் மெர்சியோட ஒரு கோர் கான்செப்ட்.
இதை செய்யறதுக்கான காரணம் வயசானவங்களை அவங்களோட மிசரபிளான லைஃப்ல இருந்து விடுவிப்பது மட்டும்தான். கேட்கறதுக்கு ஏதோ கல்ட் குரூப் மாதிரி இருக்குல்ல, இதையே தான் சாருலதாவும் முதல்ல நினைச்சிருக்காங்க. ஆனா அவங்களுக்குள்ள நம்ம அம்மாவை விட்டுட்டோமேன்ற ஒரு கில்ட் இருந்தது காரணமாவான்னு தெரியல, தொடர்ந்து அந்த ஏஞ்சல்ஸ் ஆஃப் மெர்சியோட மீட்டிங்ஸ்ல அட்டன் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த மீட்டிங்ஸ் எதுவுமே வெளிப்படையா நடக்காது, ரகசியமான இடங்கள்ல தான் நடக்கும். அந்த மீட்டிங்ஸை அட்டன் பண்ண அட்டன் பண்ண அதுல வர்ற மெம்பர்ஸோட கதையை கேட்க கேட்க ஒருவேளை இவங்க சொல்றது சரிதானோன்னு சாருலதாவையும் யோசிக்க வச்சிருக்கு. அண்ட் ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களோட கான்செப்ட் சரிதான்ற ஒரு முடிவுக்கு வந்தாங்க சாருலதா. லிட்ரலி அந்த குரூப்னால சைக்கலாஜிக்கலி மாற்றப்பட்டாங்க சாருலதா. அதுக்கப்புறம் தான் பல விஷயங்கள் அவங்களுக்கு தெரிய வந்துச்சு. இப்படி தன்னை பத்தியும் அந்த ஏஞ்சல்ஸ் ஆஃப் மெர்சி குரூப்பை பத்தியும் சொல்லி முடிச்சாங்க சாருலதா. இதை கேட்க கேட்க லிட்ரலி எல்லாரும் ஷாக் ஆகி தான் உட்காந்துருந்தாங்க. ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இந்த மாதிரி கிரேசியான கல்ட் குரூப்ஸ் இருப்பதெல்லாம் பலருக்கும் தெரியும் தான். ஆனா இந்தியாவில் அதுவும் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு குரூப்பான்னு அவங்களால நம்பவே முடியல. ஆனா சாருலதா அதோட நிக்கல. இதை கேட்டதுக்கப்புறம் அடுத்தடுத்த கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுல முதல் கேள்வி, நீங்க இது வரைக்கும் எத்தனை பேரை கொன்னு இருப்பீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு மெல்லமா சிரிச்ச சாருலதா, நாங்க அவங்கள கொல்லல சார், நாங்க அவங்களுக்கு ஹெல்ப் தான் பண்ணோம்னு சொன்னாங்க. எந்த அளவுக்கு அந்த குரூப் இவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்குன்றது இந்த ஒரு பதிலையே அவங்களுக்கு தெரிஞ்சது. அப்போ நீங்க கொலை பண்ணல இல்லையான்னு கேட்டதுக்கு மறுபடியும் சொல்றேன், நாங்க அவங்களுக்கு உதவி தான் பண்ணோம்னு சொல்லியிருக்காங்க. சரி, இது வரைக்கும் அப்படி எத்தனை பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு நான் மட்டுமே ஒரு 3 கப்பலுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்க சாருலதா. எஸ், அவங்க சொன்ன மாதிரி மொத்தம் 3 கப்புள்ஸோட கேஸ் ஃபைல்ல தான் கேஸ் க்ளோஸ்டுன்னு எழுதப்பட்டிருந்துச்சு. சரி, அவங்களையெல்லாம் எப்படி கொன்னீங்கன்னு கேட்டதுக்கு, நீங்கள் இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்திருந்தீங்கன்னா இந்நேரம் அந்த கேஸ் ஃபைல்ஸும் உங்ககிட்ட வந்திருக்கும், அதை படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க சார்னு சொன்னாங்க சாருலதா. சரி, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எப்படி கிடைக்குதுன்னு அடுத்த கேள்வி அவங்க கிட்ட கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு நாங்கள் வேலை செய்ய போகிற இடம் அந்த மாதிரின்னு சொல்லியிருக்காங்க. எஸ், அவங்க சொன்ன டீட்டெயில்ஸை வச்சு பார்க்கும்போது அந்த குரூப்பில் அவங்க ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க ஒர்க் பண்ண இடங்கள் எல்லாமே ஹாஸ்பிட்டல்ஸாக தான் இருந்துச்சு. அங்கே இருந்து அவங்களுக்கு தேவையான டேட்டாஸ் எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க. சரி, உங்க குரூப்போட அடுத்த மீட்டிங் எப்போ நடக்கும்னு கேட்டதுக்கு அது இனிமே எங்க நடக்கும்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க சாருலதா. ஏன் அப்படி சொல்றீங்கன்னு கேட்டதுக்கு, நான் பிடிபட்டது இந்நேரம் ஏஞ்சல்ஸ் ஆஃப் மெர்சியில் இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இனி அவங்க என்னை கான்டாக்டும் பண்ண மாட்டாங்க, அவங்க கிட்ட இருந்து எந்த தகவலும் எனக்கும் வராதுன்னு சொல்லியிருக்காங்க சாருலதா. அப்போதான் உள்ளே இருந்த எஸ்பினால இன்னொரு கேள்வி கேட்கப்படுது. இந்த குரூப் சென்னையில மட்டும்தான் இருக்கா இல்ல வேற எங்கேயெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு எஸ்பி. அதுக்கு உங்ககிட்ட தான் ரிசோர்சஸ் இருக்கு, தேடி பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க சாருலதா. அந்த பதிலை வச்சு பார்க்கும்போது அந்த குரூப் தமிழ்நாட்டில் மட்டுமே இல்லை, இந்தியா முழுக்க பரவி இருக்க சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு அடுத்ததா சாருலதா கிட்ட கேட்கறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ அவங்கள எஸ்பி ஆஃபீஸ்ல இருந்த செல்லுலேயே அடைச்சி வச்சிருக்காங்க. அந்த இன்ட்ராகேஷன் ரூம்ல இருந்து வெளியே வந்த இன்ஸ்பெக்டரும் எஸ்ஐயும் எஸ்பி முன்னாடி நின்றுகிட்டு இருந்தாங்க. அந்த இன்ஸ்பெக்டரும் எஸ்பியும் அடுத்து என்ன பண்ணலான்னு தீவிரமா யோசனையில இருந்தாங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் ஒரு கேள்வியை கேட்டாரு. இந்த கேஸை பத்தி பப்ளிக்கா அனௌன்ஸ் பண்ணிடலாமா சார்னு கேட்டதுக்கு, இல்ல வேணாம் இன்ஸ்பெக்டர், இது என்னமோ நான் நினைச்சதை விட பெருசா இருக்கு, கொஞ்சம் பார்த்து பண்ணலான்னு சொல்லியிருக்காரு. உடனடியா அவருக்கும் மேல் அதிகாரிகள் கிட்ட இந்த கேஸை பத்தி டீட்டெயிலா எல்லாத்தையும் சொல்லி முடிச்சாரு. அதுக்கப்புறம் இது சம்பந்தமான கேசஸை விசாரிக்க ஒரு ஸ்பெஷல் டீம் ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. அதுல எஸ்ஐ பிரகாஷும் இன்ஸ்பெக்டரும் சேர்க்கப்பட்டாங்க. அடுத்து வந்த சில வாரங்கள்ல இந்த ஏஞ்சல்ஸ் ஆஃப் மெர்சி பத்தின இன்வெஸ்டிகேஷன் யாருக்கும் தெரியாம ரொம்ப ரகசியமா நடத்தப்பட்டுச்சு. அந்த இன்வெஸ்டிகேஷன்ல முதல்ல சாருலதாவோட வீட்டில இருந்து கைப்பற்றப்பட்ட ஃபைல்ஸ்ல இருந்த நபர்கள் கிட்ட இருந்து தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே சாருலதாவை தெரிஞ்சிருந்தது, ஆனா வேற வேற பெயர்கள்ல. அதுவே இறந்து போன குடும்பங்களை சேர்ந்தவங்களுக்கு அதை பத்தி எதுவுமே தெரியல. ஆனா அவங்க இறந்து போனதுக்கு அப்புறமா யாரோ ஒரு நபர் அவங்கள கான்டாக்ட் பண்ணி பெரியவங்க இறந்து போயிட்டாங்கன்ற செய்தியை மட்டும் கன்வே பண்ணியிருக்காங்க. இறந்து போனவங்களோட ஃபேமிலி எவ்வளவோ ட்ரை பண்ணியோ அவங்கள பிடிக்கவே முடியல. இறந்து போனது பெரியவங்களா இருந்ததால அவங்க ஹார்ட் அட்டாக்னாலேயோ இல்ல உடல்நல குறைபாடுனாலேயோ இறந்து போயிருக்கலாம்னு சொல்லி அவங்க அதையெல்லாம் போலீஸ் கேஸ் ஆக்காம விட்டுட்டாங்க. இப்படி ரொம்ப பிளான் பண்ணி ஒவ்வொரு ஸ்டெப்பையும் ரொம்ப கவனமா எடுத்து வச்சிருக்காங்க அந்த குரூப்ல இருந்த எல்லாருமே. ஒருவேளை ரகுபதி மட்டும் அன்னைக்கு அந்த காலை பண்ணாம போயிருந்தா இப்படி ஒரு குரூப் இருக்குன்றத பத்தியும் இவங்க செஞ்ச இந்த வேலைகளை பத்தியெல்லாம் வெளி உலகத்துக்கு தெரியாமையே போயிருக்கும். இந்த கேஸையெல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணதுக்கு அப்புறமா தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரி வேற ஏதாவது கேசஸ், அதாவது வயசானவங்க யாராவது திடீர்னு உடல்நல குறைபாடுனாலேயோ இல்ல மர்மமான முறையில இறந்து போயிருக்காங்களான்னு சொல்லிட்டு கேஸ் ஏதாவது ஃபைல் ஆகியிருக்கான்னு தேட ஆரம்பிச்சாங்க. ஷாக்கிங்லி அப்படி ஒரு கேஸ் கூட ஃபைல் ஆகல. அதுக்கப்புறம் இந்தியா முழுக்க இந்த மாதிரியான கேசஸ் ஃபைல் ஆகியிருக்கான்னு பார்த்திருக்காங்க. அங்கேயும் ஒரு கேஸ் கூட சந்தேகப்படுற மாதிரி ஃபைல் செய்யப்படவே இல்லை. இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சு பார்க்கும்போது இவங்க மாட்டினது கண்டிப்பா யாருமே எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு தான். லிட்ரலி அந்த குரூப்ல இருந்த எல்லாரும் ஒரு கோஸ்ட் மாதிரி தான் செயல்பட்டாங்க. அவங்களோட உண்மையான பேர் என்ன, அவங்க எங்க இருக்காங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது. இந்த குரூப்ல இருக்கவங்களுக்கு தனியா ஏதாவது அடையாளங்கள் மாதிரி இருக்கான்னு கேட்டா அதுவும் கிடையாது. They are just normal looking people. நமக்கு தெரிஞ்ச, நம்ம டெய்லியும் பார்க்குற, நாம டிராவல் பண்ணும்போது நம்மளை கடந்து போற பல நூறு பேர்ல பல ஆயிரம் பேர்ல ஒருத்தரா கூட அவங்க இருக்க வாய்ப்பு இருக்கு. இவங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது, யாருன்னு அரெஸ்ட் பண்ணி கேஸ் பண்ண முடியும்? நடந்ததை நடந்த மாதிரியே பப்ளிக்கு சொல்லிடலாம் தான். கண்டிப்பா அது நிறைய பேருக்கு உதவியாகவும் இருக்கும். ஆனா அதுவே ரிவர்ஸ் ஆச்சுன்னா தனியா இருக்க வயசானவங்க எப்படி ஒரு வாழ்க்கையை வாழறதுக்கு செத்து போறது எவ்வளவோ பரவாயில்லன்னு ஒரு முடிவுக்கு வந்து எப்படியாவது அந்த குரூப்பை சேர்ந்தவங்களை காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணா அதெல்லாம் வெளியே தெரியாமையே கூட போயிடும். ஸோ இதை ஸ்டாப் பண்ண என்னதான் வழின்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோட ஹையர் அஃபீஷியல்ஸ் குழம்ப ஆரம்பிச்சாங்க. முதல்ல சென்னையில் இருக்க எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் ஒரு வாய்மொழி உத்தரவு கொடுக்கப்பட்டுச்சு. அந்த உத்தரவின்படி அந்த ஸ்டேஷன் இருக்கக்கூடிய ஏரியாவில் தனியா இருக்க எல்டர்லி பர்சன்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ணி அவங்கள வாரத்துக்கு ஒரு முறையாச்சு இல்ல 15 நாளுக்கு ஒரு முறையாச்சு வெல்ஃபேர் செக் மாதிரி அவங்கள பார்த்துட்டு வரணும்.
முதல்ல சென்னையில் ஆரம்பிச்சு அடுத்த கட்டமாக தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரியான இனிஷியேட்டிவை செய்ய வைக்கணும். டிவிலையும் நியூஸ் பேப்பர்லையும் தனியாக இருக்க வயசானவங்களை டார்கெட் பண்ணி கொலை கொள்ளை நடப்பதா அடிக்கடி நியூஸ் போட வைக்கணும். அதோட முதல் படியா சாருலதாவையே அதுக்கு யூஸ் பண்ணாங்க. அவங்க செஞ்சதை வெளிப்படையா சொல்லல, பட் வயசானவங்க கிட்ட திருட பார்த்ததாவும் அப்போ பக்கத்து வீட்டில் இருந்தவங்க சுதாரிச்சு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணதால அவங்க காப்பாற்றப்பட்டதாகவும் ஒரு செய்தியை வெளியிட்டாங்க. ஆனா பப்ளிக்கா வெளியே தெரியாம அவங்க செஞ்ச குற்றங்களுக்கு கேஸ் ஃபைல் பண்ணி அதை நடத்தி முடிக்கும் போது அவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. கடைசியா வெளிப்படையா இந்த குரூப்பை பத்தி அறிவிக்காம ஒரு மர்மமான குரூப் தமிழ்நாட்டில் செயல்பட்டு வர்றதை பத்தியும் அவங்க வயசானவங்களை டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரியான நியூஸை போலீஸே மீடியாவுக்கு லீக் அவுட் பண்ணாங்க. ஆனா இதெல்லாம் மக்களை எவ்வளவு நாளைக்கு எச்சரிக்கையா இருக்க வைக்கும்? ஒரு மாசம், 2 மாசம், மேக்சிமம் ஒரு வருஷம் இதை ஞாபகத்தில் வச்சிருப்பாங்களா? அதுக்கப்புறம் இந்த விஷயம் மக்களோட நினைவுல இருக்குமான்றதே சந்தேகம்தான். ஆனா அது வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணுவாங்களான்னு கேட்டா கண்டிப்பா வெயிட் பண்ணுவாங்க. சாருலதா சொன்ன தகவல்களை வச்சு பார்க்கும்போது அவங்க அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்கிறதே இல்லை. ஸோ கண்டிப்பா வெயிட் பண்ணுவாங்க. அப்படின்னா அவங்களை எப்படி தடுத்து நிறுத்துறது? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம Haunted times சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.